இந்த ஆவாரம் பூ தான் முதன்மையாக இருக்கக்கூடிய மூலிகை. இது பார்த்திங்கன்னா அனைத்து வியாதிகளையுமே குணப்படுத்தக்கூடிய தன்மை. எந்த ஒரு நாட்டு மருந்துலையாக இருந்தாலும் இந்த ஆவாரம் பூவும் தலையும் கலக்காத நாட்டு மருந்து இருக்காது. தீராத வயிற்று வலிக்கு இந்த உனி தலையை சாப்பிட்டுக்கிட்டு வந்தால் குணமாகும். இந்த பூவு, இந்த காய், இதனுடைய மகிமையே வயிற்றில் உள்ள, அதாவது நம்ம கண்ணுக்கு தெரியாத வலிகளையும் உபாதைகளையும் குணப்படுத்தக்கூடிய தன்மை உடையது இந்த உனி செடி. இதற்கு பெயர் ஊனாங்கொடி. இந்த கொடியோட மகத்துவம் பார்த்தீங்கன்னா இரத்தக்கட்டு, கைகால் அடிபட்டு கைகால் எலும்பு முறிவு ஆனதுக்கப்புறம் அந்த வீக்கங்கள் வத்துவதற்காக இந்த தலையை கொதிக்கிற தண்ணியில் போட்டு காய வச்சு அந்த இடத்துல பத்தாக மேலே அப்படியே போட்டு கட்டியிருந்தால் அந்த இரத்தக்கட்டெல்லாம் கரைக்கக்கூடிய தன்மை உடையது. ஐ தமிழ் சேனல் நேயர்களுக்கு மதிய வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை ஆதிபராசக்தி சுரூபமாக விளங்கக்கூடிய அறம் வளர்த்த நாயகி உடனுரை அறப்பளீஸ்வரரின் ஆசீர்வாதத்தோடும், kollimalai வனத்தாய் அம்மனின் அனுகிரகத்தோடும், பொன்குத்தி அம்மனின் ஆசீர்வாதத்தோடு மூலிகைகளை பற்றிய நிகழ்வுகள் உங்களுக்கான எடுத்துரைக்கும் நிகழ்வாக வந்திருக்காங்க. உங்களுக்கான மூலிகைகளுடைய தன்மையை பற்றி உங்களுக்கு தெரியப்படுத்த நாங்கள் வந்திருக்கோம். ருத்ரகாளி அம்மன் சக்தி பீடம் kollimalai அகோரி மணிகண்டன் உங்களோடு ஒவ்வொரு மூலிகைகளுடைய தன்மைகளும் நமது kollimalai மூலிகையின் ரகசியங்களையும் உங்களுக்காக தெரியப்படுத்துகிறோம். மீண்டும் உங்களோடு மூலிகையோடு வருகிறேன். அன்பே சிவம், சிவாயம் வாழ்க. மூலிகையின் ரகசியங்கள். தங்க பஸ்பம்னு சொல்லுவாங்க, அதாவது கோல்டு இந்த மாதிரி விலை உயர்ந்த பொருளில் தங்கத்தை முதலிடமாக சொல்லுவாங்க. மூலிகையில் முதலிடமாக இருப்பது தங்க புஷ்பம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இந்த ஆவாரம் பூ தான் முதன்மையாக இருக்கக்கூடிய மூலிகை. இது பார்த்திங்கன்னா அனைத்து வியாதிகளையுமே குணப்படுத்தக்கூடிய தன்மை. எந்த ஒரு நாட்டு மருந்துலையாக இருந்தாலும் இந்த ஆவாரம் பூவும் தலையும் கலக்காத நாட்டு மருந்து இருக்காது. அப்பேற்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த மூலிகை பல்வேறு வியாதிகளையும் உடம்பில் உள்ள குஷ்ட நோய்களுக்கு கூட இந்த தலையை அரைச்சி போடலாம். செரி சிரங்கு செரியாஸ் நோய்க்கும் இதை அரைச்சி போட்டாக்க குணமாகும். தழும்புகள் இருந்தாலும் உடனே மறையக்கூடிய தன்மை உடையது இந்த ஆவாரம் பூவுக்கானது இருக்குது. இன்னும் பல்வேறு மூலிகைகளோடு உங்களோடு சந்திக்கிறோம்.
மீண்டும் உங்களோடு kollimalai அகோரிமணி. இது இங்கே வந்து உனி செடின்னு சொல்லுவோம். இந்த செடியோட மகிமையை பார்த்தீங்கன்னா கேன்சர் வியாதி அதுக்கும் குணமாகும். தீராத வயிற்று வலிக்கு இந்த உனி தலையை சாப்பிட்டுக்கிட்டு வந்தால் குணமாகும். இந்த பூவு, இந்த காய், இதனுடைய மகிமையே வயிற்றில் உள்ள, அதாவது நம்ம கண்ணுக்கு தெரியாத வலிகளையும் உபாதைகளையும் குணப்படுத்தக்கூடிய தன்மை உடையது இந்த உனி செடி. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேராக விளங்கக்கூடிய நமது kollimalaiயின் மருத்துவத்தில் இது உனி செடி என்று அழைப்போம். அதன் காய், இதன் பழம், இதுதான் பூவு. இது எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்தது. அன்பே சிவம் சிவாயம் வாழ்க. kollimalaiயிலிருந்து உங்களோடு மூலிகையோடு. இதற்கு பெயர் ஊனாங்கொடி. இந்த கொடியோட மகத்துவம் பார்த்தீங்கன்னா இரத்தக்கட்டு, கைகால் அடிபட்டு கைகால் எலும்பு முறிவு ஆனதுக்கப்புறம் அந்த வீக்கங்கள் வத்துவதற்காக இந்த தலையை கொதிக்கிற தண்ணியில் போட்டு காய வச்சு அந்த இடத்துல பத்தாக மேலே அப்படியே போட்டு கட்டியிருந்தால் அந்த இரத்தக்கட்டெல்லாம் கரைக்கக்கூடிய தன்மை உடையது இந்த ஊனாங்கொடிக்கான மகிமை. இதற்கு பெயர் வெள்ளேரி. அதாவது எலும்பு முறிவுக்கும் இதை உள்ற சாப்பிட்டாக்க இரத்த ஓட்டம் மூலியமாக எலும்பு முறிவுப்பட்ட எலும்புகளும் ஒன்று கூடும் அப்படிங்கிறதுக்கான இதன் பெ மூலிகையோடைய தன்மை. இதற்கு பெயர் தான் வெள்ளேரி. இன்றளவும் பல்வேறு மாநிலங்கள் கிடைக்காமல் நமது kollimalaiயில் வந்து இதை எடுத்துக்கொண்டு போய் கொண்டு தான் இருக்கிறார்கள். இதை அரைத்து மேலே பத்தும் போடலாம். அதாவது எலும்பு முறிவு ஏற்பட்ட இடத்தில் உள்ளுக்கும் சாப்பிட்டாக்க அந்த ரத்தம் மூலியமாக போயிட்டு அந்த எலும்பை ஒன்று கூட செய்யக்கூடிய தன்மை இந்த வெள்ளேரி மூலிகைக்கு தன்மை உண்டு. இதுதான் தலை சுற்றி சஞ்சீவி. இது காட்டுக்கு என்னாங்கன்னு சொல்லுவோம், தலை சுற்றி பில்லுன்னு சொல்லுவோம். இன்றளவும் பல்வேறு நபர்கள் இதை ஏமாற்று வேலையாக கூட வைத்துக்கொண்டு சஞ்சீவி இது சுத்தும், உங்கள் வீட்டில் பிரச்சனை இருந்தால் இது சுத்துன்னு சொல்லி ஏமாற்றக்கூடிய இந்த மூலிகை அப்பேற்பட்டது ஒன்றும் கிடையாது. இதன் பெயர் தலை சுற்றி பில்லு. ரெண்டாவது காட்டுக்கு என்னாங்கு தான். இதை நம்பி யாரும் ஏமாறவும் தேவையில்லை. வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கலாம். இதோடைய மருத்துவ குணமும் இருக்குது. அதை தைலமாக மட்டும்தான் எடுத்தால் அதுக்கான மருத்துவங்கள் இருக்கும். அதோடைய தன்மையை இப்போ நான் உங்களுக்கு காமிக்கணும்.
இது பொரசு மரம்னு சொல்லுவோம். இதோடைய தன்மை இந்த கோழிங்களுக்கு, நம்ம வளர்க்கக்கூடிய பறவை இனங்களுக்கு பேன் பிடிச்சிருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த தருவாயில் இந்த தலையை வெட்டிக்கிட்டு போய் அந்த இடத்துல போட்டுட்டோம் அப்படின்னா அதனுடைய பேன் பூரா இந்த தலை மேலே ஏறிக்கும். அதுக்கு அடுத்தா இதை எடுத்துகிட்டு வந்து தீ வச்சு விட்டு அந்த இதெல்லாம் அழிச்சிருவாங்க. அந்த தன்மையும் உடையது. இன்றைக்கி விவசாயிகள் பிடிக்கக்கூடிய மம்முட்டி, களைக்கொத்து இதுக்கெல்லாம் கைப்பிடியாக போடக்கூடிய மரமும் இந்த மரம் தான். வெயிட்லெஸ்ஸாகவும் வளவளப்பு தன்மையாகவும் நல்ல ஒரு தன்மை உடைய மரமாக இருக்கக்கூடியது தான் இந்த புரசு மரம். இந்த செடியோட பேர் ஆனா செடி. கருவேப்பிள்ளைக்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது. அதே வாசமும் பார்த்தீங்கன்னா நல்லா மணமாகவும் இருக்கும். இதில் பழம் வந்து சின்ன சின்னதாக வரும். மூக்கு சளி பழம்னு சொல்லுவாங்க. அதிகமாக சா பழம் நல்லா இனிப்பு தன்மை உடையது. அதிகமாக சாப்பிட்டா சளி பிடிச்சிக்கும். அதனால் இல்லை சின்ன சின்னதாக கொஞ்சமாக எடுத்து சாப்பிடுவாங்க. ரெண்டாவது இந்த தலையோட தன்மையும் பார்த்தீங்கன்னா இந்த இரத்தக்கட்டு வீக்கம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, அதே போல் இந்த தலையை அரைச்சி போட்டால் அந்த இரத்தக்கட்டு வீக்கங்களை குறைக்கக்கூடிய தன்மை இந்த ஆனா தலைக்கும் உண்டு. நப்பாலை இதோடைய பேர் பாலை மரம்னு சொல்கிறது. இதை ஒடிச்சிங்கன்னா பால் வரும். நம்மளுடைய பாரம்பரிய கிராமப்புறங்கள்லாம் ஆடோ மாடோ கன்று போட்டுச்சுன்னா அதோடைய செத்தைகள்லாம் கொண்டு வந்து அந்த பால் வளம் இருக்கணுங்கிறதுக்காக இந்த மரத்தில் வச்சு கட்டி விடுவாங்க. அடுத்ததாக இதை மூலிகை தன்மையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செரி செரங்கு இந்த மாதிரி வியாதி இருக்கக்கூடியது, அதாவது அந்த தழும்பே மறையாத செரியாஸ் நோய் இருக்கிறவங்க இதை வந்து எண்ணெயில் போட்டு காய வச்சு அந்த எண்ணெயை தொடங்கிட்டு வந்தாங்கன்னா அந்த செரி செரங்கான வியாதி நிவர்த்தி பண்ணக்கூடிய தன்மை இந்த நப்பாலைக்கு உண்டு. இதோடைய பெயர் முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் முட அதாவது கைகால் முடம்பட்டு கிடக்கக்கூடியவங்களுக்கும் இந்த மூலிகையை வதக்கி கீரையாக சட்னியாக செஞ்சு கொடுக்கலாம். தோசையில் இதெல்லாம் மாதிரி போட்டு சாப்பிட்லாம். இந்த மூட்டு மூட்டுக்கு வலி வருது, இந்த சிக்கன் குனியான ஒரு வியாதி வந்தப்போ அதற்கான மருந்து இதுதான். இந்த முடக்கத்தான் கீரையை இன்றைய அளவில் கால்சியம் சத்து இல்லாததுனால சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை முழங்கால் வலி வந்து கொண்டிருக்கிறது. அதை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா சிறந்த மூலிகை, காசு இல்லாத ஒரு மூலிகை, நம்மளோட இயற்கையாக விளையக்கூடியது இந்த முடக்கத்தாங்கீரையை டெ தினந்தோறும் சாப்பிட்டு வந்தால் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதை பயன்பெறுமாறு நான் உங்களோட கேட்டுக்கிறேன்.
ஊஞ்ச மரம், அதாவது உசல மரம்னு சொல்லி கிராமப்புறங்களில் உசல மரம்னு சொல்லுவாங்க, ஊஞ்ச மரம்னு சொல்லுவாங்க. இன்னொன்று அரப்பு மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தலையில் பொடுகுலாம் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த தலையை காய வச்சு சேக்காங்கிற அந்த காயையும் வச்சு அரைச்சி தலைக்கு சேக்காயாக பயன்படுத்தக்கூடியது. அந்த நாளையில் எல்லாருமே இதைத்தான் பயன்படுத்தினாங்க. காலங்கள் மாறியதால் பல்வேறு மூலிகைகள், அதாவது சம்பந்தமே இல்லாத மூலிகைகள் வந்ததுனால நம்மளது பாரம்பரியம் அழிந்து விட்டது. அன்றைய காலகட்டங்கள் இதை அரப்பாக தேய்த்த பொழுது உடல் ஆரோக்கியமாக இருந்தாங்க. உடம்பை குளிர்ச்சி பண்ணக்கூடிய தன்மையும் இதற்கு உண்டு. இதோடைய பெயர் இலந்த மரம். இது எல்லாரும் அறிஞ்சது தான். இதோடைய பழம் சுவையாகவும் இருக்கும். இதோடைய மருத்துவ குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலந்த மரத்தோடைய கொழுந்தும் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், உனி செடியோடைய கொழுந்தையும் இரண்டையும் சாப்பிட்டு வந்தால் அந்த பெண்களுக்கு கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லாதவங்களுக்கு கர்ப்பப்பை வளர்ச்சி வரும். கர்ப்பப்பை கோளாறு இருக்கிறவங்களுக்கு, அதாவது கேன்சருங்கிற ஒரு வியாதி உள்ளுக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த கர்ப்பப்பை கேன்சரையும் குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த இலந்த மரத்து கொழுந்துக்கும் உனி தலைக்கும் உண்டு. இதனுடைய மருத்துவம் அதுதான். அன்பே சிவம். இந்த மூலிகையின் பெயர் நாய் உருவி. இதோடைய தன்மை பார்த்தீங்கன்னா, இது உடல் உள்ளே ஏற்கனவே சொன்ன மூலிகைகளோடைய தன்மை தான். இதை சாப்பிட்டா உடம்புல இருக்க வியாதிகளும் சரியாகும். ரெண்டாவது, இதோடைய அரிசி சின்ன சின்னதாக தான் இருக்கும். இந்த அரிசியை சாப்பாடாக செஞ்சு சாப்பிட்டா நாற்பது நாள் நாற்பத்தெட்டு நாள் நான் விரதம் இருந்தேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதாவது பசியை கட்டக்கூடிய தன்மை இந்த அரிசிக்கு தான் உண்டு. இதை அந்த நாளையில் சித்தர்களும் யோகிகள் ஞானிகள்லாம் சாப்பிட்டுட்டு தான் தவத்தில் இருந்தாங்க. அந்த பசியை கட்டக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. இந்த வேறு, இந்த நாயுருவியோட வேரை வந்து தாயத்தாக பயன்படுத்துவாங்க, அதுக்கான தன்மையும் உண்டு. ரெண்டாவது, இந்த வேரை நீங்கள் மென்று சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்ணாடியும் வாயில் போட்டு கடிக்கலாம், கல்லையும் நீங்கள் வாயில் போட்டு கடிச்சிங்கன்னா பல்லு கூசாது. பல்லோட எவித்தன்மையை மருத்துவமான தன்மை மாதிரி காமிச்சு பல்லு கூச்சம் இல்லாமல் சரி பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த வேருக்கு உண்டு. சிவாய நம. கோபுர தாங்கி மூலிகை இதுதான். கீழே இருக்கிறதுனால எடுத்து உங்களோட காமிக்க எடுத்துகிட்டு வரோம். இந்த கோபுர தாங்கியோட மருத்துவ குணம், பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறு, வெள்ளைப்படுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் சில பெண்களுக்கு உடல் ரீதியாக சத்து கோளாறால் வீட்டுக்கு தூரமாகாதெல்லாம் இருப்பாங்க, மூணு மாதம் நாலு மாதம்லாம் கூட. அதால் நிறையா தாய்மார்கள் வந்து பயந்துக்கிறாங்க, ஐயோ பிள்ளைக்கு என்னாச்சு ஏதாச்சும் தெரியலையே அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய தருவாயில் ஒரு மூணு கொழுந்து இந்த அளவுக்கு கிள்ளி அரைச்சி பாலோடு கலந்து கொடுத்து வந்தாங்கன்னா தூரமாகாத பெண்களும் தூரமாயிடுவாங்க. வெள்ளப்படுகின்ற பெண்களுக்கு உடனடியாக நிவர்த்தி கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. இன்று சில தாய்மார்கள் கூந்தல் வளர்ச்சிக்காகவும் முடி உதிர்வு அதிகமாக இருக்கிறதுனால இதைத்தான் எடுத்து எண்ணெயில் போட்டு தேய்ச்சாங்கன்னா இந்த முடி உதிர்வு குறைஞ்சி கொஞ்சம் முடி அடர்த்தியாக வள வளரக்கூடிய தன்மை இந்த கோபுரத்தாங்கி செடிக்கு உண்டு.
பெரும் நெரிஞ்சல் செடி, நெறிஞ்சி முள் செடின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி கிட்னியில் ஸ்டோன் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு நெறிஞ்சி முள்ளோடைய தலையும் அந்த இதையும் அரைச்சி குடித்தா சரியாகும் அப்படிம்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பர்சன்டேஜ் குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த நெருஞ்சிக்கு உண்டு. அப்போ சிறுநீரக கல்லை முழுசாக கரைக்க அப்படின்னா இன்னும் அதுக்கோட மூலிகையெல்லாம் நிறையா இருக்குது. பூலாப்பூ செடி அதோடைய தன்மையை பற்றி சொல்கிறோம். இதோடைய தன்மை பெரும் நெரிஞ்சல் முள் பாருங்க. இது வந்து யானை நெறிஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு இன்னொரு குத்து செடியும் இருக்குது. இது கொடி வகையை சேர்ந்தது, அது செடி வகையை சேர்ந்தது. அப்போ இந்த தலையை அப்படியே செடியோட முள்ளோட எடுத்து அரைச்சி நம்ம குடிச்சு வந்தோம் அப்படின்னா, அதாவது ஸ்டோன், அந்த ஸ்டோனை வந்து ஒரு முப்பது பர்சன்டேஜ் இந்த தனித்தன்மையாக குறைக்கக்கூடிய தன்மை இந்த பெருநெறிஞ்சல் செடிக்கு உண்டு. தும்பை செடி இல்லை, குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிக்கிச்சுன்னா இந்த கீரையை வந்து எண்ணெயில் போட்டு மூக்கில் அந்த எண்ணெயை ஒரு ரெண்டு சொட்டு விட்டாங்கன்னா நெஞ்சு சளி, அந்த சளி கோளாறுலாம் சரி பண்ணக்கூடிய தன்மை உண்டு. பெரியவங்களுக்கும் இந்த கீரையை அரைச்சி குடித்தா உடம்பில் உள்ள உபாதைகளை குணப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. துன்பங்கள் தீர தும்பை பூ சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சாமிக்கு இந்த பூவால் அர்ச்சனை பண்ணாலும் அவ்வளோ பெரிய மகத்துவம். இதோடைய இன்னொரு மருத்துவத்தில், அதாவது மூலிகையின் இன்னொரு சிறப்பு வாய்ந்த எங்களுக்கு மூலிகை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரே இதுதான் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பூ, இந்த பூ பார்த்தீங்கன்னா ஓர் இதழ் மட்டுமே இருக்கும். இந்த மாதிரி ஓர் இதழ் பூ எந்த செடியெல்லாம் இருக்கிறதோ அந்த செடி எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்த செடியாக விளங்கி கொண்டிருக்கிறது. இது சித்தர்களின் மரபு. மறைமுகமாகவும் சில மூலிகைகளை மறைத்து வைத்திருக்காங்க. உங்களோடு சில மூலிகைகளை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறோம். இந்த தும்பக்கீரையை சாப்பிட்டுட்டு வந்தால் நிறையா நமக்கு உடம்பு வியாதிகள் குறையும். இந்த தீராத தும்பல் சளி கோளாறு இருக்கிறவங்க இந்த பூவையோ இந்த செடி இலையோட போட்டு வதக்கியும் சாப்பிட்லாம். சாப்பிட்டா சில வியாதிகள் உங்களுக்கு குணமாகும். பதினெட்டு சித்தர்கள், ஆயிரத்தி எட்டு ரிஷிமார்கள், முப்பத்து முக்கோடி தேவர்கள், ஞானிகள், யோகிகளோட அனுகிரகம் பெற்ற பல கோடிக்கணக்கான சித்தர்கள் வாசம் செய்த இந்த புண்ணிய பூமி கொல்லிமலையின் கருங்காலி மரம் இதுதான் அந்த மரம். அந்த நாளையில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பொம்மையை கொடுப்பாங்க விளையாடுறதுக்காக. அந்த பொம்மையை பிள்ளைங்க வாயில் கடிச்சிக்கிட்டு இருந்தால் அந்த இரும்பு சத்து அதிகமாக குழந்தைங்களுக்கு உடல் ஆரோக்கியம் தரும் அப்படிங்கிறதுக்காக அந்த நாளையில் செய்யப்பட்டது. இன்றும் காளி என்கின்ற ரூபத்தில் கருங்காலியாக விளங்கக்கூடிய மரம் இதுதான். இன்று உலக அளவில் கருங்காலின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரிஜினல் கருங்காலி அப்படின்னா நம்ம கொல்லிமலையோடைய மருத்துவ குணம் வாய்ந்த இந்த மரம் தான். கடவுளுக்கு இணையாக, கடவுள் என்பது பஞ்சபூதங்களோட எப்படி இயங்குனுச்சோ அதே போல் பஞ்சபூதத்தில் உருவாக்கப்பட்டது தான் நீர், நிலம், காற்று, அக்னி, ஆகாசம் என்கின்ற சொல்கிற இணையாக மரங்களாக இயற்கையாக விளையக்கூடிய முதன்மை படைத்த மரம் கருங்காலி மரம். இதோடைய மருத்துவ குணம் இரும்பு சத்து வாய்ந்தது. இதோடைய தூள்களை வந்து நைட்டில் தண்ணியில் ஊற போட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தால் உடல் வலிமை பெறும்.
இரும்பு சத்து அதிகமாகும் அப்படிங்கிற மருத்துவ குணம் சித்தர்களால் எழுதப்பட்ட ஒரு ரகசியம். பரணியில் பிறந்தவன் தரணியை ஆழ்வான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அப்பேர் அதுக்கு இணையாக அதாவது தரணி செடி, இந்த செடியும் பார்த்தீங்கன்னா இந்த கைகால் அடிபட்டு வீக்கங்கள் அதிகமாயிருச்சுன்னா இந்த தலையை எடுத்து அரைச்சி போட்டோம் அப்படின்னா அந்த வீக்கங்களை வத்தக்கூடிய தன்மை இந்த தரணி செடிக்கு உண்டு. அதோடயே பார்த்தீங்கன்னா நம்ம தேவதாரி மரத்தை போட தன்மை உடையது. இதை பச்சையாக வெட்டி அடுப்பில் வச்சிங்கனாலும் எரியக்கூடிய தன்மை இந்த தரணி செடிக்கு உண்டு. இதனுடைய மருத்துவ குணம் அதுதான். மீண்டும் மூலிகையோடு அதாவது கருவேப்பிள்ளை, கருவேப்பிள்ளை இல்லாத உணவுப் பொருட்கள் சிறக்காது. மாயவ பெருமானே தங்கச்சிக்கு சீர் கொடுக்குறப்ப கருவேப்பிள்ளை தூக்கி போடுற பொருள் தானேன்ட்டு கொடுக்காம விட்டுட்டாரு. அந்த சீர்வரிசையில் தங்கைக்கு போக வேண்டியதில் அந்த கருவேப்பிள்ளை போகலன்னு அதில் ஒரு கதையே இருக்குது. அப்போ சாப்பிட்ட உடனே தூக்கி போடுற இலை தான் வேணான்னு சொல்லி இது பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி அதில் அண்ணன் மேலே சலிச்சுக்கிட்ட ஒரு சங்கட்டமும் உண்டு. அப்பேற்பட்ட இந்த கருவேப்பிள்ளையோட தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலிகையிலே மிக சிறப்பு. தானத்தில் சிறந்த தானம் கண் தானம்பாங்க, அப்படிலாம் கிடையாது. தானத்தில் சிறந்த தானம் முதல்ல நிதானம், நிதானத்துக்கு அப்புறம் தான் கண் தானம், இரத்த தானம், அன்னதானம் இதெல்லாமே அதுக்கப்புறம் தான் வரும். அப்பேற்பட்ட மூலிகையில் கண்ணுக்கு அதாவது நல்ல பார்வையை கொடுக்கக்கூடிய தன்மையும் இந்த கருவேப்பிள்ளைக்கு உண்டு. இந்த முடி நரமுடி அதிகமாக வரவங்க இதை அதிகமாக பச்சையாக சாப்பிட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா அந்த நரமுடியெல்லாம் மாறி கருமை நிறமாக மாறுங்கிறது இந்த மூலிகையோட தன்மை. கருவேப்பிள்ளை வேப்ப மரத்துக்கு அடுத்ததாக மூலிகையில் சிறந்தது கருவேப்பிள்ளை. இந்த மூலிகையோடைய தன்மை தான். மீண்டும் உங்களோடு மூலிகையோடு கொல்லிமலையோடைய தன்மை ஒவ்வொரு சாமியும் சொல்லுவாங்க. kollimalai வனத்தாய் அம்மன், கொல்லிப்பாவை, எட்டுக்கை அம்மன், அரபலீஸ்வரர், மாசி பெரியண்ண சுவாமி அப்படின்னு. எங்கள் கொல்லிமலையோடைய பிரதான தெய்வமாக எங்கள் வனத்தை சார்ந்தவங்க வணங்கக்கூடியது இந்த பொன்குத்தி அம்மன். இதோடைய மூலஸ்தானங்கிறது கருவறை உள்ற இருக்குது, கல்லேரிங்கிற கிராமத்தில் இருக்குது. இந்த அம்பாளுக்கு உகந்த பொன் பொருள் ஆபரணங்கள் அணிந்து உள்ளே வர அனுமதி கிடையாது. இன்றளவும் அதை எங்களது கலாச்சாரமாக நாங்கள் வழிபட்டு கொண்டு வந்துட்டு இருக்கோம். வெள்ளை சீலை அணிந்து கையில் இருக்க வளையல், மோதிரம், வெள்ளி, தங்கம் எந்த ஒரு பொருளும் போடக்கூடாது. பிறந்த மேனியாக மேலே வெள்ளாடை உடுத்தி என்னிடம் எதுவும் இல்லையாயா அப்படின்னு வந்தாக்க வந்தவங்களை காப்பாற்றக்கூடிய தன்மை இன்றளவும் அந்த பொன்குத்தி அம்மன். இந்த அம்பாளோடைய சில ரகசியங்கள் யாருக்கும் சொல்லவும் படாது, அறியவும் படாத ஒரு ரகசியமாக வச்சிருக்கிறோம். அது பதினெட்டு சித்தர்களும் ஆயிரத்தி எட்டு ரிஷிமார்களுடைய அனுகிரகத்தோடு இன்றளவும் அதன் குடிபாட்டுக்காரர்கள் அதை முறையாக பயன்படுத்தி தான் வருகிறார்கள்.